Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 17ஆம் அணுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த அணுவாக்கத்தில் வாயு பகவான் 11 ருத்ரர்களாகவும் ருத்ர பத்னிகளாகவும் எவ்வாறு விளங்குகிறார் என்பது போற்றப்படுகிறது. பிரப்ராஜமானன், வியவதாதனன், வாசுகி வைத்யுதன், ரஜதன், பருஷன், ஷியாமன், கபிலன், அத்திலோகித்தன், ஊர்த்வன், அவபதந்தன், வைத்யுதன் என்ற 11 ருத்ரர்களின் வடிவிலும் பிரப்ராஜமானி, வியவதாதி, வாசுகி வைத்யுதி, ரஜதா, பருஷா, ஷியாமா, கபிலா, அத்திலோகிதி, ஊர்த்வா, அவபதந்தி, வைத்யுதி என்ற ருத்ர பத்னிகளின் வடிவிலும் வாயு பகவான் விளங்குவதாக இந்த அணுவாக்கம் நிறைவு பெறுகிறது. இந்த 11 ருத்ரர்களின் உலகங்களில் வசித்துக் கொண்டு எனது காந்தியினால் நான் பிரகாசிக்க அருள் புரிய வேண்டும் என்பது இங்கே பிரார்த்தனையாக அமைகிறது. 11 ருத்ர வடிவில் சூரியன் விளங்குவது போல் வாயு பகவானும் விளங்குகிறார். அனைத்திற்கும் ஆத்மாவாக இருக்கும் தன்மை இந்த ஸ்தோத்திரத்தினால் நன்றாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் சர்வாத்மாவாதல் என்னும் பெரிய பெருமை பொருந்திய ஈஸ்வரனது இந்த நிலையை கேட்டாலும் இப்பொருளை சிந்தித்தாலும் நாம் நினைப்பது தானே சித்திக்கும். 8 வகையான தடைபெறாத ஐஸ்வர்யமும் சித்திக்கும் என்று தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தின் 10ஆம் ஸ்லோகத்தின் விளக்கம் அமைகிறது. தொடர்ந்து திரு மாதவ் அவர்களின் இனிய குரலில் 17ஆம் அணுவாக்கத்தின் வேத பாராயணத்தை நாம் கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் 17வது அனுவாகம். अथवा योरेकादश पुरुषस्यैकादशस्त्रीकस्य प्रभ्राजमानानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि व्यवदातानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि वासुकिवैद्युतानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि रजतानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि।
परुषानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। श्यामानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। कपिलानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। अतिलोहितानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। ऊर्ध्वानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। अवपतन्तानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। वैद्युतानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा वैद्युतानागुं रुद्रानागस्थाने स्वतेजसा भानि। प्रभ्राजमानीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। व्यवदातीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। वासुकिवैद्युतीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। रजतानागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। परुषानागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। श्यामानागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। कपिलानागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। अतिलोहितीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। ऊर्ध्वानागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। अवपतन्तीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। वैद्युतीनागुं रुद्राणीनागस्थाने स्वतेजसा भानि। ॐ भूर्भुवस्वः रूपाणि वो मिथुनं मानो मिथुनगं रीढ्वम्।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 17ஆம் அனுவாக்கத்தின் விளக்கத்தையும் அதற்கான வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் 18, 19, 20ஆம் அனுவாக்கங்களின் விளக்கத்தையும் அதற்கான வேத பாராயணத்தையும் கேட்டு நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.